ஜான் ஜெபராஜை தொடர்ந்து இன்னைக்கு சார்லஸ் ரோ அப்படிங்கிற ஒரு ஊழியக்காரர், உங்களுக்கு பிரபலமா தெரிஞ்சிருக்கும். நமக்கு முன்னாலேயே நிறைய யூடியூபர்கள் அதுல போட்டுட்டாங்க, அதை குறித்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் நாம கொஞ்சம் வசனத்தோடு கூட இன்னும் கொஞ்சம் மக்களை தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோ பதிவு போடுறோம். நித்தியம் டிவி அப்படிங்கிற ஒரு லோக்கல் சேனல் அவர் நடத்திக்கிட்டு வர்றாரு. மேக்சிமம் அவரை பத்தி நீங்க பார்த்துருப்பீங்க. அவர் பார்த்தீங்கன்னா தான் சபைக்கு வருகிற ஒரு பெண்ணோடு கூட ரொம்ப கேவலமா ஃபுல் நிர்வாணமாக இருந்து ஒரு ப்ளூ பிரிண்ட் படத்தை விட மோசமாக எடுத்திருக்கிறார். அந்த அளவுக்கு கிளியரா ஹெச்டி குவாலிட்டியோட அவங்க தவறு செய்யறாங்க. அந்த தவறை என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இவர் வீடியோ எடுத்து அதை மறுபடியும் போட்டு ரசிக்கலாம் அப்படிங்கிற பாணியில பாத்தீங்கன்னா எடுத்திருப்பாரு போல. அது எப்படியோ அந்த வீடியோ கசிந்து இன்னைக்கு எங்க பார்த்தாலும் இதே பேச்சு தான். வாட்ஸ்அப் முழுக்கவும் இதை பரப்பிக்கிட்டு வர்றாங்க. நல்லா கவனிங்க, இதை பரப்புறாங்க, வைக்கிறாங்க, இப்படி செய்யலாமா, ஒரு கிறிஸ்தவர்கள் இப்படி நடந்துக்கிறலாமா, ஒரு தேவனுடைய பிள்ளைகள் அப்படி இப்படின்னு பேசாம, முதலாவது கிறிஸ்தவம் என்றால் என்ன? இது ஒரு பரிசுத்த மார்க்கம். பாவிகளை நீதிமானாக்குகிற இடம் தான் சபை. சபை அப்படிங்கிற ஒண்ணு, ஒரு ஊழியக்காரன் பாத்தீங்கன்னா விசுவாச பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு தகப்பன் மாதிரி, அவங்க வழி நடத்தக்கூடிய ஒரு முன்மாதிரியாக இருக்கிறவங்க தான் சபை போதகர்கள். ஆனா இப்படிப்பட்ட போதகர்களே இப்படி படு கேவலமான மோசமான இச்சைகளிலே விழுந்து போய் தான் சபைக்கு வருகிற ஒரு மகளை போன்று பார்க்கக்கூடிய பெண்களை எல்லாம் தன் ஆசைக்கு தீனியாக இன்னைக்கு மாத்துறாங்கன்னா இது எவ்வளவு பெரிய கேவலங்கட்ட செயலு. இதே தான் ஜான் ஜெபராஜும் செஞ்சு மாட்டிக்கிட்டாரு. அவரும் பாத்தீங்கன்னா தன் சபைக்கு வருகிற சில பெண்களோடு கூட இப்படி எல்லாம் இருந்து வீடியோவும் எடுத்து வச்சிருக்கிறாரு. இது அந்த கணவன்மார்களுக்கு எப்படியோ கசிஞ்சு போய் தான் இப்ப பிரச்சனை நடந்துட்டு இருக்கு பாத்தீங்களா. ஒரு சின்ன பிள்ளைங்க மேல போக்சோ வழக்குங்கிறது அது வந்து இன்னும் நிரூபணமாகுது, கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, இதுக்கப்புறம் தான் அது தெரியும். ஆனா தன்னுடைய இந்த கேஸ் நடப்பதற்கு முன்பாகவே பல மாதங்களுக்கு முன்பாகவே பாத்தீங்கன்னா ஜான் ஜெபராஜ அவருடைய சபையை விட்டு விசுவாசிகளை அடிச்சு விரட்டிட்டு உள்ள உள்ள பொருட்கள்லாம் அவங்க அவங்க எடுத்துட்டு போன விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாலேயே விரட்டி விட்டாங்க. ஏன் விரட்டி விட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, தன் சபையில வருகிற பெண்களோடு கூட அவர் தவறான ரீதியில இருந்ததை அவரே வீடியோ எடுத்து செல்போன்ல பதிவிட்டு வச்சிருந்திருக்கிறாரு. இது எப்படியோ லீக் ஆகி சம்பந்தப்பட்ட நபர்களுக்கும் போய் சேர்ந்த உடனே பொறுக்க முடியாம என்ன செய்யறாங்க, அவங்க அவங்க புருஷன்மார்கள் எடுத்த நடவடிக்கையை பாக்குறோம். அதே மாதிரி இந்த நித்தியம் சேனல் அப்படின்னு வச்சிருக்கிற இந்த சார்லஸ் ரோவும் பாத்தீங்கன்னா தன் சபைக்கு வருகிற ஒரு பெண்ணிட்ட ரொம்ப கேவலமாக ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, தவறான ரீதியில இருக்கிறாங்க. அதை வீடியோவும் எடுத்து என்ன செய்யறாங்க, வைக்கிறாங்க. இது என்ன ஒரு போக்குன்னே ஒன்னும் புரியல. இந்த மாதிரி செயல்னால பரிசுத்த மார்க்கம் தூசிக்கப்படுகிறது. இப்ப எடுத்த உடனே என்ன போடுறாங்க, ஒரு பாஸ்டர், ஒரு மத போதகர், கிறிஸ்தவ போதகர் இப்படி பண்றாங்க, கிறிஸ்தவ சபைக்கு போ போகாதீங்க, இப்படி எல்லாம் பெண்களை மிஸ்யூஸ் பண்றாங்க, பேசுவாங்களா மாட்டாங்களா? நல்லா கவனிங்க, பேசுவாங்க. அப்ப பரிசுத்த மார்க்கம் தூசிக்கப்படுகிறது, தேவநாமம் பரிசுத்த குலைச்சலாகுகிறது, வேதாகமத்தையும் சபையையும் இன்னைக்கு வந்து மட்டுப்படுத்தி கேவலப்படுத்தி பேசுறதுக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் ஏதுவாகும் போது அதை குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்ல வேண்டியது ஊழியர்களுடைய கடமை. அதை செஞ்சே ஆகணும். ஆசாரியனாகிய ஏலியை குறித்து நம்ம பார்க்கிறோம். அந்த ரெண்டு பிள்ளைகளும் அன்னைக்கு தேவாலயத்துக்கு வந்த பெண்களோடு கூட இப்படிப்பட்ட தவறான விஷயத்தெல்லாம் ஈடுபடுறாங்க. சோ அதை குறித்து பெருசா அவங்க அப்பாவும் கண்டிக்காத போது கடவுளே என்ன செய்யறாரு, அவங்களுக்கு தண்டனை கொடுக்கிற விஷயத்த நம்ம பார்க்கிறோம், நீதியை செலுத்துகிற விஷயத்த பார்க்கிறோம். அப்ப கர்த்தராகிய தேவன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வேசித்தன விஷயத்துக்கு கடுமையாக நடவடிக்கை எடுக்கிற விஷயத்த நம்ம வேதாகமம் முழுக்கவும் பார்க்கிறோம். இன்னைக்கு பாவிகள் மனம் திரும்ப ஆண்டவர் இன்னைக்கு கிருபையை கொடுத்திருக்கிறாரு. ஆனா சபைக்குள்ள இருக்கிறவங்களே, அவங்களை நீதிமானாக மாத்துறவங்களே இப்படிப்பட்ட தப்பு செய்யும் போது அது எவ்வளவு பெரிய ஒரு பெரிய பாதிப்பை இந்த சமூகத்துல உண்டாக்குங்கிறத புரிஞ்சுக்கங்க. ஒரு காவல்துறை இருக்கு, அந்த காவல்துறை என்ன, தவறு செய்யறவர்களை என்ன செய்யணும், பிடிச்சு பொதுமக்களுக்கு நீதியை கொடுக்கணும், நல்லது செய்யணும், அதுக்குதான் காவல்துறை. இப்ப காவல்துறையே கரப்ட் ஆயிருச்சுன்னா அந்த அந்த சமூகம் எப்படி மாறி போயிரும் பாத்தீங்களா? அதே மாதிரிதான் இன்னைக்கு சரிப்படுத்தக்கூடிய, ஒழுக்கப்படுத்தக்கூடிய, பரிசுத்தத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய, தெய்வ பயத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஊழியர்களே இப்படிப்பட்ட கேவலமான விஷயங்களை செய்யும் போது இது எந்த மாதிரியான ஒரு சமூக விஷயத்தை ஏற்படுத்தும் நல்லா யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே பாஜக காரன், ஹிந்து முன்னணிக்காரங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்முடைய என்னதான் நம்ம விழுந்து விழுந்து அவங்களுக்கு நல்லது செஞ்சாலும், அவங்க முன்னேற்றத்துக்காக மக்களுக்காக பாடுபட்டாலும், கடவுளுடைய அன்பை சொல்லி சமூகத்துல ஒரு அன்பின் கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று கிறிஸ்தவ ஊழியர்கள் போராடினாலும் கூட நம்மளை குறை பேசிக்கிட்டே இருக்கிறான், நம்மளை அழிக்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கிறான். இதுல இந்த மாதிரி கேவலமான விஷயங்களை ஒரு சிலர் செய்யறனால பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா பாருங்க அப்படின்னு போட்டோ பிடிச்சி காமிக்க ஆரம்பிச்சிடறான். நல்லா கவனிங்க, இந்த மாதிரி விஷயத்தை குறித்து நாம் நிச்சயமாக பேசணும். இதை குறித்து விழிப்புணர்வை மக்களுக்கு கொடுத்துதான் ஆகணும். இந்த மாதிரி ஊழியக்காரங்க கண்டிக்கப்படத்தக்கவர்கள், இவர்களுடைய பிடியில் இருக்கிற ஜனங்கள் காப்பாற்றப்படணும். அதுக்காண்டி நம்ம கண்டிப்பா இது பொதுத்தளத்துல போட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு என்பதை புரிஞ்சுக்கிறீங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற எல்லா சபைகளும் தேவனுடைய சபைகள் அல்ல. இன்னைக்கு இருக்கிற எல்லா ஊழியர்களுமே தேவனுடைய ஊழியர்கள் அல்ல. நம்ம கவனமா இனம் கண்டு கொள்ளணும். நல்ல மரம் எது, கெட்ட மரம் எது என்பது அதனுடைய வல்லமையினாலேயோ, அது பண்ணுகிற சில விஷயங்கள் நாங்க பேய விரட்டுறோம்னு எல்லாம் காட்டுறாங்க பாத்தீங்களா, அந்த கிரியையினாலேயோ அல்ல, கனிகளினாலதான் அறிய முடியும். ஒரு நல்ல மரம் எது, கெட்ட மரம் எது, கடவுளுடைய பிள்ளை எது அல்லது சாத்தானுடைய பிள்ளை எது, உண்மையான கடவுளுடைய ஊழியன் யார் அல்லது சாத்தானுடைய ஊழியன் யார் என்பது எப்படி நாம் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும்னா அற்புதங்களை வச்சு அல்ல. ஏன் அப்படின்னா பைபிள் சொல்லுது, பிசாசும் அற்புதங்களை செய்வானாம், பெரிய அடையாளங்களை அவன் செய்வான். அன்னைக்கு இருக்கிற மந்திரவாதிகளை ஜனங்களுக்கு முன்பாக பெரிய பெரிய விஷயங்களை செய்து அவங்களை ஏமாத்திக்கிட்டு இருந்ததாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது.
பெரிய பெரிய மந்திரவாதிகளும் தங்கள் மந்திர வித்தையினால் ஜனங்களை பிரமிக்க செய்து கொண்டிருந்தார்கள் என்று நம்ம வாசிக்கிறோம். எகிப்திய மந்திரவாதிகள் கூட என்ன செய்யறாங்க, அவங்களும் நிறைய அற்புதங்களை அன்னைக்கு செய்யறாங்க பார்வோன் கிட்டங்கிற பாக்குறோம். அப்ப அற்புதங்களை பார்த்து இவர்களிடத்துல கடவுள் இருக்கிறார் என்கிற ஒரு மடமை இன்னைக்கு ஜனங்களுக்குள்ள இருக்கிறது. ரெண்டாவது, அவங்க ஆசீர்வாதத்தை பார்த்து, அவங்களுடைய தோற்றத்தை பார்த்து, நம்ம comment ல கூட ஒருத்தர் வந்து சொல்லியிருப்பாரு, நீங்க இந்த மாதிரி தவறுகளை கண்டிக்கிற ஊழியக்காரங்க உங்களை மாதிரி ஆளெல்லாம் மூஞ்சி பிரகாசமாவே இல்லையங்களேங்க. ஆனா பாருங்க, ஜான் ஜெபராஜ் போடுறாங்க, மத்தவங்க நல்லா எந்த இந்த மாதிரி தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டாத ஊழியர்கள் முகமெல்லாம் பிரைட்டா இருக்குது அப்படின்னாப்ல. எந்த அளவுக்கு அவங்க மடமையா இருக்கிறாங்கன்னு பாத்தீங்களா? அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் மேக்கப். இப்ப ஜான் ஜெபராஜ் கூட ஜெயில இருந்து வந்தப்ப அவர் மூஞ்சியே சகிக்கவே முடியல. அப்படியே அங்கங்க நிறைச்ச மூஞ்சி, கேவலமா அந்த வயசான தோற்றத்துல. ஏன்னா அதிகமா மேக்கப் போடுறவங்க பாத்தீங்கன்னா மேக்கப் இல்லாம அவங்கள பார்க்கவே முடியாது கண்ணுல. அந்த அளவுக்கு அவங்களுடைய ஸ்கின்னை பாத்தீங்கன்னா அந்த கெமிக்கல் எல்லாம் பாதிச்சு கேவலமா மாத்திரும். அதுக்குன்னே வேற வழி இல்லாம மேக்கப் போட்டே ஆகணுங்கிற ஒரு கட்டாய நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. அப்போ மக்களுடைய மெ மென்டாலிட்டியை பாருங்க, பிரகாசமா பிரைட்டா இருந்துச்சுன்னா அது ஏதோ அபிஷேகத்துல இருக்கிறாங்க. கொஞ்சம் பிளாக் ஷேடுல இருந்தோம், கொஞ்சம் வந்து மேக்கப் இல்லாம இருந்தோம்னா இவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, இருண்டு இருளா இருக்கிறாங்க, ஒரு மாதிரி இருக்கிறாங்க. என்ன மாதிரியான இது பாருங்க. பொண்ணு பார்க்கும்போது அப்படித்தான் நிறைய ஆண்கள் பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த மேக்கப்ல மயங்கி விழுந்து கடைசியில கல்யாணம் ஆன பிறகுதான் ஒரிஜினல் மூஞ்சியை பார்த்தா ஐயோ அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு எப்படி அடையாளத்தை பாக்குறாங்க பாத்தீங்களா? மூஞ்சி பிரைட்டா இருக்கா, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு வந்தா எல்லாரும் பிரைட்டா தான் இருப்பாங்க. ரெண்டா ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து மேக்கப் போட்டுட்டு வந்தா எல்லாருமே அழகா தான் தெரிவாங்க கண்ணுக்கு பாக்குறதுக்கு. அப்ப இவங்களுக்கு உண்மையானவர்கள் யார் என்பதை அடையாளம் கண்டுகொள்வதிலேயே பெரிய சிக்கல் இருக்குது. நல்லா கவனிச்சுக்கங்க. அப்ப வேதாகமம் என்ன சொல்லுது? ஏற்கனவே இப்படிப்பட்ட கள்ள ஊழியர்களை குறித்து நமக்கு எச்சரிக்குது. ஆனா நாம தான் அதை நோக்காம இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு கிறிஸ்டியானிட்டிக்குள்ள ஒரு விஷயம் சோலாத்திக்கிட்டு இருக்கு. என்ன தெரியுமா? யாரு தப்பு செஞ்சாலும் நாம வந்து யாரை பத்தி எதுவும் பேசக்கூடாதுங்க, அதெல்லாம் நம்மளே சொல்லிக்கிட்டு இருந்தா நாலு பேர் என்ன நினைப்பான் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி வந்துட்டாங்க. ஆனா பைபிள் முழுக்கவும் தங்களுடைய மக்கள் தவறு செய்யும் போது அதைத்தான் மெயினா சுட்டி காட்டுனாங்க. பொதுத்தளத்துல தப்பு செய்யும் போது பொது பொதுத்தளத்தை தாங்க சுட்டி காட்ட வேண்டியது வரும். இப்ப இந்த மாதிரி ஊழியக்கார இந்த திருட்டு ஊழியக்காரங்க எல்லாம் எங்க வந்து ஏமாத்துறாங்க பாத்தீங்கன்னா யூடியூப்ல, யூடியூப் என்கிற பொதுத்தளத்துல, ஃபேஸ்புக் என்கிற பொதுத்தளத்துல தான் வந்து ஏமாத்துறாங்க போது அப்ப பொதுத்தளத்துல தான் போட்டு மக்களை காப்பாற்ற வேண்டியதா இருக்குது. இதை போய் நம்ம வீட்டுக்கு போனா அப்படியே வந்து என்ன சொல்லுங்க சார்னு கீழ் போய் கீழ்ப்படிவா போறாங்க. கொஞ்சம் கூட நாலேஜ் இல்லாம ஒரு சிலவங்கலாம் போய் நீங்க நேரடியா சொல்ல வேண்டியதானே, ஆஹ் அப்படியே கீழ்ப்படிஞ்சிருவாங்க. இவ்வளவு பப்ளிக்கா நம்ம போய் அவங்க கிட்ட பேசி உண்மையை சொன்னாலும் கூட கீழ்ப்படிய நாதி இல்லை. இந்த சார்லஸ் ரோவே பாருங்களேன், ஒரு சகோதரன் பிரவீன் டினோ அப்படிங்கிற சகோதரன் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசுறாரு. பேசும்போது இந்த வீடியோவை எல்லாம் பத்தி பேசுறாரு. அவர் இல்ல மறுக்கிறாரு, ஏஐ டெக்னாலஜியில என் பேரை குலைக்கிறதுக்காக என் வளர்ச்சி பிடிக்காம யாரோ செஞ்சிருக்கிறாங்க அப்படிலாம் சொன்னாரு. அவரு நான் நேக்கா போட்டு இல்ல இது ஏஐ இல்லைங்க, கிளியரா இருக்குது, நீங்க தான் உங்க சபைக்கு வர்ற பெண்ணு தான், அந்த பெண்ணுடைய வீடியோ கிளிப்பையெல்லாம் நீங்க உங்க சபைகளை யூஸ் பண்ணியிருக்கிறீங்க, நேரடியா தெரியுது ஒரிஜினல் வீடியோ அப்படின்ட்டு எல்லாத்தையும் அழகா வந்து பிடிச்சி கேட்ட உடனே ஒத்துக்கிட்டாரு. ஆமாங்கய்யா நான் பண்ணிட்டேங்க, நான் சூசைட் தான் நீ பண்ணிக்கிறணும் அப்படி எல்லாம் பல விஷயங்களை பேச பேசுறாரு. அதுக்கப்புறம் பேசி முடிச்சுட்டு நாம வந்து என்னை மன்னிச்சிருங்க எல்லாம் கேட்கிறாரு. கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்றாரு, தயவு செய்து ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷமாவது நீங்க என்ன செய்யுங்க, ஜெபத்துல இருங்க, பாவங்களை அறிக்கையிடுங்க, அதெல்லாம் விட்டு மனம் திரும்பி சரியா கொஞ்ச நாள் இருங்குங்க, அதுக்கப்புறம் வேணா என்ன செய்யலாம், ஆமா தேவனுடைய வழிநடத்தின்படி ஊழியம் செய்யலாம் அப்படின்னு சொன்னோன்னா ஓகே அப்படின்னு வச்சுட்டாரு. ஆனா கொஞ்சம் கூட கீழ்ப்படிதல் இல்லாம மறுபடியும் வந்து இவருக்கு ஆலோசனை சொன்ன நபரையே தப்பா போர்ட்டல் பண்ண பாக்குறாரு. என்கிட்ட பணம் கேட்டு மிரட்டுறாங்க, இந்த வீடியோவை நான் லீக் பண்ணிடுவேன்னு சொல்லி இப்படி எல்லாம் வந்து பொய்யாக ஒரு வீடியோ வச்சுக்கிட்டு என்னை மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்கிற மாதிரி கிரியேட்டிவ் பண்ணி கொண்டு வர்றாரு. அப்ப இவங்களை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மனம் திரும்ப எந்த ஒரு எண்ணமும் இல்ல, துணிகர பாவமுடையவர்களா செய்யறாங்க. நான் அந்த வீடியோ எல்லாம் பார்த்தாங்க, ஏதோ சபலத்தினால விழுந்து தப்பு செஞ்சது மாதிரி தெரியல. தொடர்ந்து இதே பாவத்துல ஊறி போனவன் அவர் எப்படி செய்வானோ அந்த மாதிரிதான் அந்த வீடியோ கிளிப்பை நான் சின்ன சின்ன காரியம் தான் பார்த்தேன், எனக்கு முழு வீடியோ கிளிப் வரல. அப்படி பார்க்கும்போது அது ரொம்ப கேவலமான ஒரு கொச்சையான காரியமா இருந்துச்சு. அப்ப இவ்வளோ கிளியரா ஒருத்தன் கண்டிச்சும் கூட மனம் திரும்பாதவன் நேர்ல போய் கொஞ்சி கெஞ்சி கூத்தாடி சொன்னா கேட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் மக்களுக்கு புரியறது இல்லை. நம்ம கிட்ட வந்து என்ன செய்ய, நேர்ல போய் சொல்லுங்க, நேர்ல போய் சொன்னா மட்டும் திருந்திட போறானா? பப்ளிக்கா சொல்லியே அவன் திருந்தறதுக்கு மனமற்றவன். எப்படியா தன் பேரை காப்பாத்திக்கணும், தனக்கு வருகிற வருவாய் போயிடக்கூடாது, தன் பதவி போயிடக்கூடாது அப்படிங்கிறதா நினைக்கிறானே ஒழிய, பரிசுத்தமா இருக்கும் தூசிக்கப்படுமே, நாம ஒரு தவறான முன்மாதிரியா மாறிட்டோமே, அப்ப இந்த மாதிரி இடத்துக்கு நம்ம மறுபடியும் ஊழிய விஷயத்துக்கு வரக்கூடாது, கொஞ்சம் ஒதுங்கி இருப்போம் அப்படிங்கிற அந்த நல்ல மனசு கூட அவங்களுக்கு எல்லாம் வரமாட்டேங்குது. தொடர்ந்து காசு சம்பாதிக்கணும், தொடர்ந்து மக்களை ஏமாற ஏமாத்தணும், தொடர்ந்து எல்லா போர்ஜனையும் செய்யணும், இந்த நினைப்போடையே ஓடிட்டு இருக்காங்க. எப்படி இவங்க திருந்துவாங்க? திருந்தறதுக்கான சான்ஸே இல்லைங்க. அதனாலதான் பேதுரு இப்படி சொல்றாரு. ரெண்டு பேதுருவின் புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன், மறுபடியும் வாசிக்கிறேன், நல்லா கவனிங்க. கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ள இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கேதுவான வேத புரட்டுக்களை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள். அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். இன்னைக்கும் இந்த மாதிரியான போலி போதகர்கள் செய்யற இந்த மந்திர வித்தை, மாயாஜால வித்தை, கட்டை உடைக்கிறோம், பில்லி சுனித்து எடுக்கிறோம், பேய் விரட்டுறோம், நான் உங்களுக்கு பண ஆசீர்வாதத்தை கொடுக்குறோம், இந்த மாதிரி போதனைகளை தான் நிறைய பேர் பின்பற்றுறான். சத்தியத்தை சொல்ற போதனைய, சுவிசேஷத்தை சொல்ற போதனைய, நீதி போதனைய, பரிசுத்த போதனைய எவனுமே இங்க செய்யறது இல்லை. ஏன்னா இந்த மாதிரியான போதனைகள், இந்த மாதிரி வஞ்சிக்கிற போதனைகள் இருக்கு பாத்தீங்களா, இந்த மாயாஜால போதனைகள், இதை தான் மக்கள் விரும்புறான். யாரை குறிச்சு எதுவும் பேசக்கூடாதுங்க. ஊழியக்காரன்னா நீ ஆசீர்வாதமா இருப்ப, நல்லா இருப்ப, கட்டப்படுவ, இப்படி பேசுறதுதான் ஜனங்கள் விரும்புறான். அப்ப ஜனங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப இன்னைக்கு இப்படிப்பட்ட ஊழியர்கள் பெருகிட்டாங்க. நான் இது வீடியோ தனியா போடுறேன். இப்படி ஒரு ஊழிய விஷயமே இப்போ ஒண்ணு ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பைபிள்ல பல வகையான ஊழியத்தை பாக்குறோம். ஆனா பைபிள்ல இல்லாத ஒரு ஊழியம் என்ன தெரியுமா? எப்ப பார்த்தாலும் அவன் நல்லவன் கெட்டவன்லாம் பாக்குறது இல்ல, எல்லாருக்கும் நல்ல வார்த்தை. நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், கட்டப்படுவாய், இது கேவலங்கெட்ட விஷயமா போயிடுச்சு. இன்னைக்கு கிறிஸ்தவத்துல இதெல்லாம் களை எடுக்கப்பட வேண்டிய விஷயம். இதெல்லாம் களை எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் மோசமா கிறிஸ்டியானிட்டி போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. நிச்சயமாக இதிலே கர்த்தருடைய பிள்ளைகள் கவனமாக இருக்கணும். இதை குறித்து கடுமையான எச்சரிப்பும் தீவிரமான நடவடிக்கைகளும் தேவை என்பதை மறந்து விடாதீர்கள். அன்றைய திருச்சபை அப்படிதான் எடுத்துச்சு. ஒரு மனுஷன் சபைக்குள்ள தப்பு செய்யும் போது நீங்க போய் எடுத்து வாசி பாருங்க, ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்தை எல்லாம் கடுமையான நடவடிக்கைகளை பவுல் அன்னைக்கு எடுத்து சபையை கிளீன் பண்றாரு. இன்னைக்கு நம்ம எடுக்காதனாலதான் எங்க பார்த்தாலும் இன்னைக்கு களைகள் முளைச்சு போய் இந்த மாதிரி கள்ள ஊழியர்கள் எழும்பிட்டாங்க. தொடர்ந்து பாருங்க அந்த வசனத்துல, அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள், இவர்களால் பரிசுத்த மார்க்கம் தூஷிக்கப்படும். இந்த மாதிரி கேவலமான ஆட்கள்னால சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படுமா? இவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க பாருங்க, பொருளாசை உள்ளவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள். பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்ந்திராது, அவர்களுடைய அழிவு உறங்காது. கடவுளே சொல்றாரு, இவங்களுடைய அழிவு உறங்காது பான்ட்டு. ஆனா நிறைய பேர் பாருங்க, இந்த தப்பானவனுக்கு வக்காலத்து வாங்குறது. உம் கடவுள் மன்னிக்கிறவராய் இருக்கிறார், அங்கே அப்படி செஞ்சார், இங்கே இப்படி செஞ்சார். கடவுள் தான் ஏன் சொல்றாரு தண்டிப்பேன் அப்படிங்கிறத. எபேசியருக்கு எழுதின நிருபத்துல ஐந்தாம் அதிகாரத்துல மூன்றாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன், கவனிங்க. மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்றெந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது. உங்களை குறிச்சு இப்படிப்பட்ட ஒரு விஷயம் சொல்லப்படவே கூடாதான். நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். இன்னைக்கு பெரும்பான்மையான இன்னைக்கு பிரபலமா இருக்கிற ஊழியர்கள், இன்னைக்கு மக்கள் போற்றுகிற அள்ளி அள்ளி கொடுக்கிற ஊழியர்கள்லாம் பாருங்களேன், இந்த வேசித்தன ஆவியில பிடிச்சிருக்கிறான், பொருளாசை ஆவியில பிடிக்கப்பட்டிருக்கிறான். இன்னைக்கு எப்ப பார்த்தாலும் பணம் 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 பணம், எவ்வளவு வந்தாலும் பத்தாது, இன்னும் மூணு கோடி தாங்க, நூறு கோடி தாங்க, அந்த கட்டடம் கட்டணும், இந்த கட்டடம் கட்டணும். அன்னைக்கு மிஷினரிகள்லாம் வந்து காசு அவங்களும் வாங்கினாங்க தான். வாங்கி என்ன செஞ்சாங்கன்னா, அங்க ஒரு அனாதாசிரமம் கட்டணும், இங்க ஒரு ஸ்கூல் கட்டி அனாதை பிள்ளைகளை படிக்க வைக்கணும், அங்க ஒரு மருத்துவமனை கட்டி இலவசமாக அவங்களுக்கு கல்வி கொடுக்கணும், இப்படித்தான் அவங்க தாட்டு வந்துச்சு. எல்லாம் வாங்கி கட்டி இலவசமாக அவர்களுக்கு கொடுத்தாங்க. இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் வாங்கி தங்க சொந்த ப்ராப்பர்ட்டியா மாத்திக்கிறான். இதுவே ஒரு அடையாளம் தான். இவங்க எவ்வளவு பெரிய கள்ளர்கள்ங்கிறத எல்லாவற்றையும் வாங்கி இவர்களுடைய ப்ராப்பர்ட்டியா மாத்தி இவங்க பேர்ல என்ன செஞ்ச வச்சுக்குவாங்க. நூறு பேரை ஏமாத்துவான், அதுக்கப்புறம் ஆயிரம் பேரை ஏமாத்துவான். இதுக்காண்டி இந்த அப்பாவி விசுவாசிகளும் விவரம் தெரியாம இந்த மாதிரி கள்ளர்கள்ட்ட பணத்தை கொடுக்கிறது. இப்ப பாருங்க, எபேசியருக்கு சொல்லும்போது தொடர்ந்து பவுல் எழுதும்போது என்ன பண்றாரு சொல்லுங்க, இப்படிப்பட்டவைகளின் மித்தம், அதாவது வேசித்தனம், பொருளாசை, இப்படிப்பட்டவைகளின் மித்தம் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வரும். ஒருவனும் உங்கள் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள், அவர்களுக்கு பங்காளிகளும் ஆகாதிருங்கள். இந்த பொருளாசை ஊழியக்காரங்களுக்கு, இந்த விபச்சார வேசித்தனம் என்ற ஊழியக்காரங்களுக்கு பங்காளிகளும் ஆகக்கூடாதான். பங்காளிகளா மாறுறதுன்னா என்ன அர்த்தம்? நல்லா கவனிங்க. நீங்க ஒரு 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 விபச்சாரக்காரனுக்கு, ஒரு பொருளாசைக்காரனுக்கு பங்காளிகளா இருந்தீங்கன்னா நீங்களும் விபச்சாரக்காரன் தான், நீங்களும் பொருளாசை உள்ளவன் தான். அப்ப அவங்களுக்கு கொடுத்து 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 அவங்களை கொழுக்க பண்ணுகிற வேலையை நீங்க என்ன செய்யறீங்க, தொடர்ச்சியா செஞ்சுட்டு வந்துடுறீங்க. அப்ப அவன் கொழுத்து போய் என்ன செய்யறான், விபச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிடறான்.
இந்த ஊழியக்காரங்களுடைய ட்ரிக்கெல்லாம் நான் நான் சொல்றேன். இந்த வசனத்தை நான் ஃபில்அப் பண்ணிட்டு அந்த விஷயத்தையும் சொல்றேன். கீழே பாருங்க, அந்த வசனம் தொடர்ச்சியாக பவுலடிகள் பரிசுத்தாவியானவர் சபைக்கு சொல்லும்போது எப்படி எழுதுறாரு பாருங்க. முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமா இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். நிறைய பேர் தூக்கிட்டு வந்துருவாங்க. ஆண்டவர் கிருபை உள்ளவர் தெரியுமா, விபச்சார பெண்ணை அப்படி செய்யலையா, மன்னிக்கலையா, அவ ஒரு தொழில்னால தள்ளப்பட்டவ, ஆண்டவர் மன்னிச்சாரு. இங்க ஊழியக்காரனை இப்படி செய்யறானே, காவல் பண்ண வேண்டியவனே, பரிசுத்தமாக்க வேண்டியவனே, ஜனங்களுக்கு முன்மாதிரியா இருக்க வேண்டியவனே இவ்வளவு கேவலம் செய்யறானே. இதுக்கு அதுக்கும் வந்து முடிச்சு போட்டு பேசுறது எவ்வளவு அறியாம இருந்த ஜனங்கள் இருக்கிறாங்க பாருங்க. வசனம் எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. முன்னே நாம் அந்தகாரமா இருந்தோம், இப்ப நம்ம அப்படி இல்ல. இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமா இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். இன்னும் இருட்டின் பிள்ளைகளா, இன்னும் பிசாசுக்குரிய பிள்ளைகளா நடந்துகிட்டு இருந்தா என்ன இது? நல்லா கவனி, இதுவா கிறிஸ்தவம்? எப்படி இந்த கிறிஸ்தவம் இன்னும் வளரும்? எப்படி வந்து மக்கள் வந்து கிறிஸ்தவத்தை நம்பி சபைக்குள்ள வருவாங்க? இப்படிலாம் நடந்துச்சுன்னா யோசிக்க மாட்டாங்களா? இதை யோசிக்கிறவங்க, அப்ப அந்த சபைக்கு போனா இப்படி வந்து மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, இப்ப அந்த பாஸ்டர்மார்கள்லாம் சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? தொடர்ந்து பவுல் என்ன சொல்றாரு பாருங்க, பதினோராம் வசனத்துல, கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள். வசனம் சொல்லுது, கனியற்ற அந்தகார கிரியைகளை நம்ம என்ன செய்யணும்? கடிந்து கொள்ளணும், கண்டம் பண்ணணும். பாவம் செய்தவர்களை எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள், மற்றவர்களுக்கு பயம் உண்டாகும்படி இதை செய்யணும்னு வேதம் சொல்லுது. ஆனா இந்த வேலையை இன்னைக்கு இருக்கிற பெரும்பான்மையான கிறிஸ்தவர்கள் செய்ய விடுறதே இல்லை. அப்ப வசனத்துக்கு எதிர்த்து நிக்கிறாங்க அவங்க, கடவுளுடைய வார்த்தைக்கு எதிர்த்து நிக்கிறாங்க. இப்ப எங்களை எங்களுக்கு அவங்க எதிர்த்து நிக்கல, கடவுளுடைய வார்த்தைக்கு வசனத்துக்கு எதிர்த்து நிற்கிறாங்க. அப்ப வசனம் என்ன சொல்லுதுன்னா, கனியற்ற அந்தகார கிரியைகள், இப்படி வேணா காம விகாரத்தாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற, பொருளாசையில உழன்று கிடக்கிற, பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களையும் கடிந்து கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. கடிந்து கொள், அவர்களால் ஒளிப்பிடத்தில் செய்யப்படும் கிரியைகளை சொல்லுகிறதும் அவலட்சணமாயிருக்கிறதே. சொல்றது கூட நாய் நாவு கூசுதுங்க இவங்க செய்யறதெல்லாம். நித்தியம் டிவின்னு ஒரு டிவியை வச்சுக்கிட்டு சபைக்கு வர்ற பெண்களை எப்படி கவர் பண்றாங்க தெரியுமா? மைக்கை கொடுத்து அந்த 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 சகோதரிகளை சாட்சி சொல்ல வைக்கிறது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த ஒரு நூறு பேருக்கு முன்னால மைக்கை கொடுத்து பேச வச்சுட்டா போதும், அது ஒரு ஒரு பெருமை தொத்திக்கிறேன் எங்களுக்குள்ள. பாஸ்டர் நமக்கு மைக்கை கொடுத்து நூறு பேருக்கு முன்னால நம்மளை கௌரவப்படுத்துறாரு. உடனே பாஸ்டர் என்ன வேணாலும் செஞ்சாலும் என்ன செய்யறது, அதை அக்செப்ட் பண்ணிட்டு போயிடுது. இப்ப இந்த அம்மாவுக்கும் இந்த சார்லஸ் ரோ என்ன செஞ்சிருக்காரு தெரியுமா? மைக்கை கொடுக்கறது, சபைக்கு வர்ற பிள்ளைகளை எல்லாம் முந்தின நாளே போன் பண்ணி நாளைக்கு ஆராதனை இருக்குது வந்துருங்கன்னு கேதர் பண்ணி கூப்பிடுறது. இந்த மாதிரி வேலைகளுக்காக இந்த பெண்ணை பயன்படுத்தி இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பேசி கவர் பண்ணியிருக்கிறாரு. கவர் பண்ணி அடிக்கடி வீட்டுக்கு போறது. நல்லா கவனிச்சுக்குங்க, இந்த தனியா இருக்கிற பெண்களுடைய வீட்டுக்கு எந்த போதகர் போனாலும் சபையில் உள்ள மூப்பர்கள் கடுமையா நடவடிக்கை எடுக்கணும். எந்த மனைவியும் உங்க உங்க கணவர் ஒரு ஊழியக்காரனா இருந்தா தனியா ஒரு லேடிஸ் இருக்கிற வீட்டுக்கு ஜெபம் பண்ண போறேன்னா அனுப்பக்கூடாது. இன்னைக்கு வந்து மூப்பர்கள் சபைகள்ல செய்ய வேண்டிய கடமையில செய்யறது இல்லை.
பெண்களும் கவனமாக இருக்கிறது இல்லை, எங்க வேணாலும் நம்பி அனுப்புறது. சில இடத்துல பார்த்தா எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படுற சில பெண்கள் இருக்கிறாங்க. சில பெண்கள் பார்த்தா எதையுமே கண்டுக்கிறது இல்லை. காசு வந்தா போதும், சோறு கிடைச்சா போதும், புருஷன் நல்லா தேவையானதெல்லாம் வாங்கி போடுறாரா, எந்த வழியில அவர் சம்பாதிச்சா என்ன, நமக்கு வர வேண்டிய வரும்படி வருதா, நல்லா பெருமையா வாழ்றோமா அப்படின்னு இவங்களும் விட்டுறது, தண்ணி தெளிச்ச மாதிரி என்ன வேணாலும் செஞ்சுட்டு போறாரு. ஸோ இந்த மாதிரி தனியா இருக்கிற பெண்கள்கிட்ட போறது, பேசுறது, அவங்களை எப்படியாவது இது பண்ணி அந்த மாதிரி ஆபாச விஷயத்துல விழ வைக்கிறது, இதெல்லாம் நிறைய நடக்குது. இன்னைக்கு நம்ம ஒரு ஜான் ஜெபராஜ, ஒரு சார்லஸ் ரோவை, ஒரு சிலவங்களை நம்ம இப்படி வெளித்தரத்துல வந்து கா ஆண்டவர் முகத்திரையை கிழிச்சு இவங்களெல்லாம் கா காமிக்கிறனால நமக்கு தெரியுது. ஆனா தெரியாம கமுக்கமா பண்ற ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க. தயவு செய்து சொல்றேன், சபையினுடைய மூப்பர்கள் இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியர் எப்படிப்பட்ட வாழ்க்கை வர்றாரு, அவரை நீங்க பின்தொடரணும். அதுக்கு தான் உங்களை மூப்பரா வச்சிருக்கிறாரு ஆண்டவர். அவர் எப்படிப்பட்ட விஷயம் எல்லாத்துலயும் சரியா இருக்கிறாரா, போதிக்கிற அவர் எல்லாவற்றிலும் சரியா இருக்கிறாரா, நீங்க கவனமா இருக்கணும். கொஞ்சம் திசை திரும்பும் போது நீங்க மண்டையில கொட்டி திருப்பணும். அதுக்கு தான் உங்களை மூப்பரா கடவுள் வச்சிருக்கிறாரு. அடிமையா உங்களை வைக்கல. சும்மா கரண்ட் பில்லு கட்டுறதுக்கும் காசை வசூல் பண்ணி கொடுக்கறதுக்கும் மூப்பர்கள் அல்ல. நல்லா கவனிங்க. சத்திய வசனத்தை நீங்க கற்று அவர் உங்களை திருத்தணும், நீங்க அவரை திருத்தணும். அப்படிப்பட்ட நிலைமையில தான் கர்த்தர் உங்களை வச்சிருக்கிறாரு. அப்படி வந்து நீங்க அவங்க தப்ப சுட்டி காட்டி வெளியே அனுப்புனா போயிருங்க சந்தோஷமா. அவன் ஒரு கள்ள ஊழியக்காரன், அவங்ககிட்ட நீங்க அடங்கி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற ஒரு பெரிய சாபக்கேடு என்ன தெரியுமா? இந்த மாதிரி கள்ள ஊழியர்களுக்கு நிறைய நல்ல விசுவாசிகள் அடங்கி போறாங்க. ஐயோ பாஸ்டர், ஐயோ பாஸ்டர் அப்படின்ட்டு. கவனமா, இவங்க எல்லாம் பாஸ்டர் அல்ல. வேதாகமம் நமக்கு தெளிவாக சொல்லுது, இவெல்லாம் கள்ள போதகர்கள், மந்தையை கெடுக்கிற கொடிதான ஓநாய்கள். உங்களுக்குள்ளும் சிலர் எழும்பி மந்தையை தப்ப விடாமல் சீரழிப்பார்கள் என்று எழுதினார் பாத்தீங்களா? அதே மாதிரி இன்றைக்கு சபைகள் நடுவிலே இருக்கிறவர்கள் எல்லாம் ஊழியர்கள் அல்ல, இவர்கள் எல்லாம் கலைகள், கள்ள போதகர்கள். இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கள்ள தீர்க்கதரிசி தான், கள்ள போதகன் தான். நல்லா கவனிங்க, இவனுடைய அடையாளம் என்னன்னா, என்கிட்ட வல்லமை இருக்குன்னு சொல்லுவாங்க, நாங்க பேய் விரட்டுறோம், கட்டை உடைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை ஜெபம், பௌர்ணமி ஜெபம் நடத்திக்கிட்டு தங்களை பெருமையா கோட் சூட்டை போட்டுக்கிட்டு ஏமாத்துற வேலைகள்ல ஈடுபடுவாங்க. நோகாம என்ன செய்வாங்க, உங்க காசை உருகி தன் கல்லாப்பட்டியில போட்டு பணக்காரன் ஆக்கிடுவாங்க. எப்ப பார்த்தாலும் கோட்டு ஷூட்டு, ஆடம்பரமான வாழ்க்கை, இதை காட்டி கடவுள் எங்களோடு கூட இருக்கிறாருன்னு கிளைம் பண்ணிக்கிடுவான். ஆனா இதெல்லாம் சாதாரண கடவுளை அறியாதவன் என்ன செய்யறான், பல அரசியல்வாதிகளும் இப்படி சொத்து சேர்த்து வச்சுக்கிட்டு இப்படி ஆரம்பத்தை காட்டிக்கிட்டு இருக்கிறான். இதை வச்சு ஒரு ஒரு மனிதன் தேவ மனிதன் என்று எடை போடாதீங்க. ஒருவருடைய ஆசீர்வாதத்தை வைத்தோ அல்லது அவர் பேய் விரட்டுறாரு, அந்த ஜெபம் நடத்துறாரு, தன்கிட்ட வல்லமை இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாரு, அதை பார்த்து அவன் தேவ மனுஷன் நினைச்சு எடை போட்டுறாதீங்க. பிசாசும் அற்புதம் செய்வான், பிசாசு பெரிய அடையாளங்களை செய்வான், மக்களை வஞ்சிப்பான். அன்னைக்கு எத்தனையோ பிசாசினுடைய பிள்ளைகளும் இந்த மாதிரி மாய்மாலமான அற்புதங்களை வேதாகமத்திலும் செய்திருக்கிறார்கள். மோசேக்கு முன்பாக பார்வோனுடைய மந்திரவாதிகள் நிறைய அற்புதங்களை செய்ததாக நம்ம வேதத்துல பார்க்கிறோம். நிறைய மந்திரவாதிகள் தங்களுடைய மந்திர வித்தையினால் ஜனங்களை பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தார்கள் என்று நாம் வேதத்திலே தான் வாசிக்கிறோம். அப்ப இவ்வளவு அடையாளங்கள் இருக்கும்போது ஒரு ஊழியக்காரன் அப்படின்னா பேய் விரட்டுறதை வச்சோ, தான் வல்லமை இருக்குது ஏதோ ஒண்ணு வாயில உளர வைக்கிறது அபிஷேகம் கத்து, இதுவே ஒரு கேடுகட்ட விஷயம்தான். எவன்லாம் அந்த வாய்க்கு உளறதான் அந்நிய பாஷைன்னு சொல்லி நான் உங்க மேல அபிஷேகத்தை கடக்கிற கடத்துறேன்னு கையை வைக்கிறானோ அவன் எல்லாம் கள்ள ஊழியர் தான். நான் ஏற்கனவே சொன்னபடி அந்நிய பாஷை அபிஷேகம் என்பது வேற்று மொழியிலே பேசுவது கடவுள் கொடுக்கிற வரம். அது இன்னைக்கு பெரும்பான்மையான நபர்களுக்கு தேவன் இன்னைக்கு கொடுக்கறது இல்லை. அந்த வரங்கள் அன்னைக்கு தேவைப்பட்டதுனால கொடுத்தாரு. இன்னைக்கு ஒருவேளை அப்படி கொடுத்தாருன்னா பேசலாம். ஆனா வாய்க்கு வந்ததை உளறிவிட்டு அந்நிய பாஷை நான் அந்த அபிஷேகத்தை உங்களுக்கு தர்றேன்னு எந்த ஊழியக்காரங்களாம் மீட்டிங் போட்டு உங்களுக்கு அபிஷேக மீட்டிங் நடத்துறானோ எல்லா பயிரும் கள்ள ஊழியர்கள். இவங்க கிட்ட எச்சரிக்கையா இருங்க. சபையே விழித்துக் கொள்ளுங்கள். உங்களால் பரிசுத்தமானும் தூசிக்கப்பட்டக்கூடாது. இப்படிப்பட்ட ஊழியக்காரங்களுக்கு சொம்பு தூக்கி இப்படிப்பட்ட ஊழியக்காரங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு நீங்க இன்னும் சுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் படு பாதாளத்துக்கு போகிற சூழ்நிலைக்கு நேராக கர்த்தரே நடத்தி விடுவார். கர்த்தரே இதை செய்வார் கண்டிப்பா. அன்னைக்கு இஸ்ரவேல் மக்கள்கிட்ட தீர்க்கதரிசிகளை கொண்டு தம்முடைய ஊழியக்காரை கொண்டு அநேக விஷயங்களை கடிந்து கொண்டு சீர் செய்ய சொல்லி கடவுள் பேசுறாரு. அவங்க தொடர்ந்து கீழ்ப்படியாமைக்குள்ள போக போக இன்னும் அவருடைய வாழ்க்கை அகல பாதாளத்துக்குள்ளே போனது என்பதாகத்தான் நம்ம பார்க்கிறோம். தேவன் திருத்துவதற்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவார். அன்பால அடக்க அடங்கல அப்படின்னா கடைசியில என்ன பண்ணுவாரு ஆண்டவர்? ஆமா, வலையில வரல அப்படின்னா தூண்டி போட்டு இழுக்கிற மாதிரி இழுப்பாரு. அதுக்கும் வரலையா நியாயத்தீர்ப்புல கொண்டு வச்சு என்ன செய்வார்? மொத்தமா முடிச்சு விடவும் செய்வார் ஆண்டவர். மறந்துடாதீங்க, நம்முடைய தேவன் அன்புள்ளவர் மாத்திரமல்ல, அவர் பட்சிக்கிற அக்னியா இருக்கிறார் என்பதை மட்டும் மறந்துடாதீங்க. அவர் பாவத்தை பாராத சுத்த கண்ணர். உங்க பாவத்தை அக்கிரமத்தை சபையில நீங்க பண்ற கொடூரங்களை எல்லாம் பார்த்துட்டு சகிச்சுக்கிட்டு இருப்பார் மட்டும் நினைச்சுக்கிறாதீங்க. இந்த மாதிரி அங்கங்க முகத்திரை இன்னும் கிழித்து கொண்டே வருவார். இன்னும் பலருடைய தவறுகள் வெளியரங்கமாக கர்த்தர் நிச்சயமாக கொண்டு வந்து நிற்பாட்டுவார். மறந்துடாதீங்க. பலருக்கு எச்சரிப்பை, பலரை பாதுகாக்கும்படி கர்த்தர் இன்னும் வருங்காரியத்தில் இது செய்யதான் போறார். ஒருவேளை உங்களுடைய பாவம் மறைக்கப்பட்டிருக்குது, இன்னும் நான் எனக்கு யாருக்கும் தெரியல, நான் அப்படிலாம் போட்டோ எடுத்து வைக்காதனால தப்பிச்சுட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. கண்டிப்பா தேவன் நியாயத்திலே ஒரு நாள் கொண்டு வந்து நிறுத்தி உங்களை அசிங்கப்படுத்தி உங்களுக்கு தண்டனைக்குள்ள கொண்டு போவார் என்பதை மட்டும் மறந்துடாதீங்க. தேவன் நீதி உள்ளவர் என்பதை மறந்துடாதீங்க. மனம் திரும்புங்கள். தொடர்ந்து கர்த்தருடைய பிள்ளைகள் வேதத்தை வாசிங்க. உங்க விசுவாசத்தை இந்த இறுதி நாள்ல காத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி கள்ள போதர்களை பார்த்து நீங்க உங்க வாழ்க்கையில விரக்திக்குள்ள வந்து விசுவாச வாழ்க்கையை தளர்த்திக்கிறாதீங்க. இன்னும் ஊக்கமாய் கர்த்தருக்கு முன்பாக நீங்க பரிசுத்த வாழ்க்கையில் இருக்கணும். அநேகருக்கு முன்பாக முன்மாதிரியா இருக்கணும். அதையே தேவன் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறார். அதற்கு தேவையான கிருபைகளை ஞானத்தை உங்களுக்கு தரட்டும். God bless you.